நண்பர்களுக்கு வணக்கம். டிட்வா புயல் தீவிரம் அடைஞ்சிருக்கிறதுனால சென்னையில் பயங்கரமாக கனமழை பெஞ்சிக்கிட்டு வருது. இந்த சூழ்நிலையில் சென்னை மாவட்டத்துக்கு பார்த்தீங்கன்னா ரெட் அலர்ட் கொடுத்துருக்காங்க. ஸோ பள்ளி கல்லூரிகளுக்கு வந்துட்டு விடுமுறை அறிவிக்கப்படுமா அப்படின்ற ஒரு கேள்வி இருந்துச்சு. அதுக்கு மாவட்ட நிர்வாகம் முற்றுப்புள்ளி அளிச்சிருக்காங்க. நாளை டிசம்பர் ரெண்டு பார்த்தீங்கன்னா சென்னையில் இருக்கக்கூடிய பள்ளி மற்றும் கல்லூரிகளுக்கு விடுமுறை அறிவிக்கப்படுவதா மாவட்ட நிர்வாகம் அதிகாரப்பூர்வமாக அறிவிச்சிருக்காங்க. ஸோ இதை தொடர்ந்து திருவள்ளூர், செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், திருவண்ணாமலை, விழுப்புரம் போன்ற பத்துக்கும் மேற்பட்ட மாவட்டங்கள்லையும் கனமழை தொடர்ந்து பெஞ்சிக்கிட்டு வருது. இன்றைக்கி நைட்லேருந்து ஒவ்வொரு மாவட்டத்திற்கும் தொடர்ந்து பள்ளி மற்றும் கல்லூரிகளுக்கு விடுமுறை ஒவ்வொன்றாக அறிவிக்கப்படலாம் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. ஸோ சென்னையில் இருக்கக்கூடியவங்க எல்லாருக்குமே முடிஞ்ச வரைக்கும் இந்த நியூஸை வந்துட்டு ஷேர் பண்ணுங்கள். சென்னை பள்ளி கல்லூரிகளுக்கு டிசம்பர் ரெண்டு பார்த்தீங்கன்னா விடுமுறையை அறிவிச்சிட்டாங்க. முடிஞ்ச வரைக்கும் புயல் வந்துட்டு இன்றைக்கி நைட்டு இல்லை நாளைக்கு நைட்டுக்குள்ளே வந்துட்டு புயல் கரையை கடக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லப்படுது. ஸோ எல்லாருமே முடிஞ்ச வரைக்கும் பாதுகாப்பான இடத்துல இருங்க. உங்கள் பகுதியில் வந்துட்டு அதிகப்படியான நீர் தேங்குது அப்படின்ற பட்சத்தில் அருகாமையில் இருக்கக்கூடிய முகாம்களுக்கு போங்க. இந்த சூழ்நிலையில் நீங்கள் தண்ணி தேங்கக்கூடிய இடத்துல இருக்கிறத காட்டிலுமே முகாம்களில் இருக்கிறது தான் பாதுகாப்பாக இருக்கும். முடிஞ்ச வரைக்கும் முகாம்களுக்கு போயிடுங்க. அங்கே உங்களுக்கு தேவையான அடிப்படை வசதிகள் எல்லாமே செஞ்சு தந்துக்கிட்டு இருக்காங்க. ஸோ அதுக்கப்புறமா முடிஞ்ச வரைக்கும் மின் கம்பங்கள் அதிகமாக மின் கம்பிங்க எங்கேயாவது அறுந்து தொங்குது, அதுக்கப்புறம் நீர் தேங்கி இருக்குது, ஈரமான சுவிட்ச் பாக்ஸ்லாம் இருக்குன்னா இதெல்லாம் முடிஞ்ச வரைக்கும் தொடாமல் தூரமாக இருங்க, அவாய்ட் பண்ணுங்கள். முடிஞ்ச வரைக்கும் சேஃபாக இருங்க இந்த புயல் முடிகிற வரைக்கும். ஸோ இன்னும் மற்ற பள்ளிகளுக்கெல்லாம் விடுமுறை அறிவிக்கப்பட்டால் தொடர்ந்து நம்ம சேனலை நம்ம அப்டேட் பண்ணிக்கிட்டே இருப்போம். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவை சென்னையில் இருக்கக்கூடிய உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள்.